Hey guys, welcome to my channel. Yes, இந்த வாய்ஸை நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீங்க. ஓகே, நம்ம சேனல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 lakh subscriber வந்திருக்காக இந்த அவார்ட் பட்டன் நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு 3-4 மாதம் இருக்கும். பட் எனக்கு இது உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ண டைம் கிடைக்கல. இப்போ தான் எங்களுக்கு டைம் கிடைச்சது. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது முழுக்க முழுக்க டெடிகேட் உங்களுக்காக தான், என்னுடைய 1 lakh சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த வீடியோ. உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, உங்களுக்கு இது எப்படின்னு சொல்லி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பால் நம்ம அட்ரஸ் யாழ்ப்பாணம், இலங்கையில் ஜாஃப்னா யாழ்ப்பாணத்துக்கே இதை அனுப்பியிருக்கிறாங்க. எஸ், உள்ள ஓப்பன் பண்ணோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமாக வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன கார்ட் மாதிரியும், அப்புறம் இதில் அவங்களோட இந்த அவார்ட் தந்ததுக்கான ஒரு லெட்டர் வந்து அனுப்பியிருப்பாங்க. லெட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாகவே அதிகமாக யூடியூப்ஸில் தெரிஞ்சிருக்கும். அதில் கேட்டுப்பாங்க, உங்களோட 100வது சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அதுபோல் 1000வது சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுபோலயே ஒரு எங்களை விஷ் பண்ணி இன்னும் எங்களை ஊக்குவிக்கிற போல் ஒரு லெட்டர் வந்து அனுப்பியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிஸ்னஸ் கார்டு மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் congratulation on your subscriber milestone அப்படின்னு சொல்லி நமக்கும் இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஊக்குவிப்பு தான், அவ்வளோதான். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொட்டோடேங். எஸ், இது இப்போ நல்லா பொலித்தின் பண்ணின்னு சொன்னால் youtube சேனல்ஸ் தொடங்கி ரன் பண்ணி கொண்டிருக்க எல்லாருக்குமே இந்த கஷ்டம் தெரியும். ஏன்னு சொன்னால் நான் என்னை பொறுத்தவரை நான் தொடங்கினது ரீசன் சீரியஸ்லி ஏர்ன் பண்ணுறதை தாண்டி நமக்கும் இப்படி ஒரு YouTube Award கையில் எடுக்கணும். என்னடா 1 lakh subscriber எடுத்தால் இப்படி ஒரு ப்ளே பட்டன் கொடுக்குறாங்களே அந்த காலம் நமக்கும் எடுக்கணும்னு தான் தொடங்கினா. பட் இதுதான் என்னுடைய கனவு. youtube தொடங்கினா ஏர்ன் பண்ணுறதை விட்டு நமக்கு ஒரு அவார்ட் எடுத்துடணும்டா ரெண்டு தான் தொடங்கினது. எஸ், இது கையில் கிடச்சிட்டு இது ஒரு பெரிய ஹாப்பி தான். எஸ், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனல் பேர் போட்டுருக்குறாங்க Krish Alan Vlogs சொல்லிட்டு for passing 1 lakh subscriber சொல்லிட்டு யூடியூப்பால் நமக்கு அனுப்பிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் செம செம என்ன சொல்றது, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. பார்க்கும்போது முகம் பார்க்குற மாதிரியான கண்ணாடி மாதிரியெல்லாம் இதில் செமையாக இருக்குது. பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வூட் தான், பலகை மாதிரி தான் பின்பக்கம் இருக்குது. இதில் ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. நம்ம இதை மாட்டி விடலாம், நம்ம ரூம்லேயே நம்ம ஞாபகத்துக்காக மாட்டி விட்டு அழகு பார்க்கலாம். எஸ், இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த சேனல் இந்த அவார்டும் முழுக்க முழுக்க உங்களுக்காக தான் டெடிகேட் பண்ணுறேன். என்ன சொன்னால் புதுசாக சேனல் தொடங்கின நீங்களும் சொல்கிறேன், நான் ஒரு சின்ன அட்வைஸ் உண்டு, ஹார்ட் ஒர்க்கை விடாங்க. நமக்கு என்னடா ஒரு 10 சப்ஸ்கிரைபர், ஒரு 10 வீடியோஸ் தான் 10 வீடியோஸ் தான் வந்து ஒன்றுக்குன்னு இல்லாமல் தொடர்ந்து வீடியோ போடுங்க. youtube சேனல் வச்சிருக்க எல்லாருமே தொடர்ந்து வீடியோ போட்டிங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்களும் இப்படி சாதிக்கலாம். இந்த அவார்ட் கிடைக்க உதவி செய்த எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றிகள்.